செங்கல்பட்டு மாவட்டத்தில் கோகுலம் மக்கள் கட்சி தலைவர் பேட்டி. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் கட்சி மாநில தலைவர் சேகர் கூறுகையில், சமூக நீதியை நிலைநாட்டும் அனைவருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கிற சித்தாந்தத்தோடு ஒரு மிகப்பெரிய கூட்டமைப்போடு ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களை ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய அரசியல் அமைப்பு தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு தொடர்ந்து களப்பணியில் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று கூறினார்.
பழைய பேருந்து நிலையம் அருகில் பொதுக்கூட்டம் நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டு இந்த பொதுக்கூட்டம் வருகின்ற 6/7/2025 மாலை 4 மணி அளவில் நடத்துவது என்று முடிவெடுத்து மக்கள் மத்தியிலே இந்த செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு உங்களை எல்லாம் சந்திக்க முற்பட்டிருக்கின்றேன். காரணம், தமிழ்நாட்டில் வாழ்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களில் மிகப்பெரிய சமுதாயமான யாதவர் சமுதாயம் சுமார் 37 ஆண்டுகளாக மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் சேர்க்காததால் உண்மையான